வணக்கம் மக்களே, தமிழக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடைகளுக்கு புதிய உத்தரவு, அரிசி அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி மக்களே, இனி நிம்மதி. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் அரசு பல்வேறு விதமான நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. அதே போல குடும்ப அட்டைதாரர்களின் புகார்களை போக்கவும் உரிய அதிரடிகளை கையில் எடுக்கவும் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஆனா ரேஷன் அரிசி கடத்தலை மட்டும் முற்றிலுமாக இன்னும் ஒழிக்க முடியாமல் உள்ளது. குறிப்பாக கேரளம், ஆந்திரா, கர்நாடகா என அண்டை மாநிலங்களுக்கு ரேஷன் அரிசி கடத்தல் நடந்து கொண்டிருக்கின்றன செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ரேஷன் அரிசி தமிழக எல்லைகளில் இதற்கெனவே சில புரோக்கர்கள் இருக்கிறார்களாம். இவர்கள் தான் கள்ளச்சந்தையில் அதிக விலைக்கு இந்த ஒரு ரேஷன் பொருட்களை விற்று கொள்ளை லாபம் சம்பாதித்து வருகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இது போன்றவர்களால் தான் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரிசி, பருப்பு முறையாக கிடைப்பதில்லை என்று பொதுமக்களின் புகார்கள் அதிகரித்தபடியே வருகிறது. இந்த ஒரு கடத்தலை ஒழிக்க தமிழக அரசு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டதன் விளைவாக ஓரளவு ரேஷன் பொருட்களின் கடத்தல் சம்பவம் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல ரேஷன் வாங்குவதற்காக கடைகளுக்கு சென்றால் பாதி பொருட்கள் மட்டுமே கிடைப்பதாகவும் மீதி பொருட்கள் தீர்ந்து விட்டதாகவும் பணியாளர்கள் சொல்வதாக பொதுமக்கள் கூறுகிறார்கள். இதனால சில ரேஷன் கடைகள் சண்டையாக மாறிவிடுகிறது. சில வணிக நிறுவனங்களுக்கு அரிசி, கோதுமை, சீனி, எண்ணெய் போன்றவற்றை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்வதாகவும் பொதுமக்களே புகார் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்காத பொருட்கள் வாங்கியதாக செல்போனுக்கு மெசேஜ் வருவதாகவும் தகவல் வருகிறது. இதையடுத்துதான் பொதுமக்கள் தமிழக அரசிடம் நேரடியாக புகார் அளிக்க கட்டணமில்லாத ஒரு தொலைபேசி எண் வந்து கொடுத்திருக்கிறாங்க. 18 20 59 9 59 50 அப்படின்ற ஒரு எண்ணை அழைத்து அறிவிக்கலாம். ரேஷன் பொருட்களினுடைய தரத்தை கார்டுதாரர்கள் தெரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு பொருட்களினுடைய சாம்பிளையும் கடைக்கு முன்பு சிறிய ஒரு பாத்திரங்களில் வைத்து காட்சிப்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி ரேஷன் ஊழியர்களுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாம் அப்படின்ற மாதிரி செய்தி வெளியாயிருக்கு. இப்படி தனித்தனியாக பொருட்களை பிரித்து வைத்து காட்சிப்படுத்துவதன் மூலயமாக அரிசி உட்பட அனைத்து பொருட்களினுடைய தரத்தையும் கார்டுதாரர்கள் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுகிறது மக்களே.